இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க ஸ்டாக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம புது ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து எம்டி பாக்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல என்ன ஸ்டாக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாலு பன்னெண்டுல எக்கான் பெட்டி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டவர் பாக்ஸ் இருக்கு. டவர் பாக்ஸ்ல ஹெச்எஃப் வச்சு இருக்கு. டவர் பாக்ஸ்ல அதுக்கப்புறம் ஜெட் மாடல்லாம் இருக்குங்க. நாலு பன்னெண்டுல டபுள் கிரில் இருக்கு. இதே மாதிரி நாலு பன்னெண்டுல அஞ்சு மாடல் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. அதுவே ஆறு பன்னெண்டுல எக்கான் பெட்டி இருக்கு. அதுவே ஆறு பன்னெண்டுல ஜேபிஎல்ல நம்ம கிரில் மாடல் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு ஸ்பீக்கர் வைக்கிற ரெண்டு ஸ்பீக்கர் வைக்கலாங்க. ஸ்ட்ரைட் பெட்டி இருக்கு. அது போக இதுவே J B L மாடல்ல கிரில் டைப்ல பாட்டம்ல வைக்கிற பதினஞ்சு இன்ச்சு ஸ்பீக்கர் வைக்க ரெண்டு எண்ணம் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டுங்க. நீங்க இங்க வந்தீங்கன்னா குற்றாலம் குளிக்கைக்கு பக்கத்துல தாங்க இருக்கு. அதோட அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட பேஜ் நம்ம சுரண்டை அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா டே டு டேட் குற்றால அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். இங்க வந்துட்டு அவங்க குதூகலமா வந்து ஒரு குளியலை போட்டு போங்க. நம்ம ஜேபிஎல்ல எட்டுக்கு பன்னெண்டுல டபுள் கிரில் இருக்க J B L மாடலும், அதுவே நம்ம ஜேபிஎல்ல பதினெட்டு இன்ச்சு ஊஃபர் மாடல்லாம் இருக்குங்க. கடை கரெக்டாக எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா AS Raja second hand generator நம்ம தென்காசி மாவட்டம் சுரண்டைக்கு பக்கத்துல ரெட்டகுளம் அப்படிங்கிற ஊர்ல தாங்க இருக்கு. குட்டி பசங்கிட்ட சொன்னா கூட கொண்டு வந்து விட்டுறாங்க. அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.